உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வியாபாரத்தில் சில திறன் திறமைகளை கொடுத்திருக்கிறார். அவர் நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் அவருக்கு இருக்குது. ஒரு வியாபாரத்தை எப்படி நடத்தி முடிக்கலாம் என்ற விடயம் அவருக்கு தெரியும். அவரு தன்னை வளர்த்துக் கொள்கிறார். கரண்ட்லி, அதாவது நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பல உக்திகளை வியாபாரத்துக்கு தேவையான, அது ஐடி நாலேஜா இருக்கலாம் அல்லது இன்னும் உண்டான வேற வேற ஸ்கில்களா இருக்கலாம், திறன் திறமைகளா இருக்கலாம், அதெல்லாம் தன்னகத்தை வளர்த்து கொண்டு இன்றைக்கு சோசியல் மீடியால அவர் தன்னை எப்படி மார்க்கெட் பண்ணி கொள்ளலும், அதே போல வேற வேற விடயங்கள் எப்படி தன்னை மார்க்கெட் பண்ணிக்கொள்ளணும், தன்னுடைய ப்ராடக்டை பொருட்களை எப்படி மார்க்கெட் பண்ணிக்கொள்ளணும், சந்தைப்படுத்தலும் என்று விளங்கி அவர் தன்னை வளர்த்து கொண்டு அந்த விடயங்களை செய்வார் என்று சொன்னால் இதனுடைய முடிவு அழகான முறையிலே அவர் வியாபாரம் செய்து லாபம் ஈட்டி கடைசியில யாருக்காக வேண்டி இதை பயன்படுத்துகிறார்? சமூகத்துக்காக வேண்டி, சமூக நலன்களுக்காக வேண்டி பயன்படுத்துகிறார்னு சொன்னால் இவர் அதிலே சக்தியுள்ளவர், இவரை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் எங்களுக்கு விருப்பம் இருக்குது, அதில் எங்களுடைய திறன் திறமைகளை வளர்த்துக் கொள்ளலாம். ஆனால் வஃபி குல்லின் ஹைர், எல்லா முஃமின்கள் சரி, திறன் திறமை இல்லாத ஒரு முஃமின் என்று யாரும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு பலகீனம் இருக்கும் என்று சொன்னால் அன்பானவர்களே, அந்த பலகீனம் வந்து அவரை கீழே போட முடியாது. அந்த விடயத்திலையும் உதாரணத்துக்கு ஒருவர் தன்னிட்டிக்கக்கூடிய ஆன்மீக ரீதியில் அவர் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதிலே தன்னுடைய ஈமானை, தவக்குலை, யக்கீனை பலப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுடைய நேசனாக்கிக் கொள்ளலாம்.